நாம் வணங்கத் தாம் வணங்கா நிற்பார் வந்தார். நம்மை அடைக்கலம் கொள்ளும் நாதர் வந்தார். நாம் எமக்காம் வழக்கெல்லாம் அறுத்தார் வந்தார். நமக்கிது என்றுரையாமல் வைத்தார் வந்தார். சேமமெண்ணி எம்மை அன்பர் கடைத்தார் வந்தார். செழும் தகவால் தின்சரணாமீசர் வந்தார். தாமனைத்தும் தீவினையைத் தவிர்ப்பார் வந்தார். தமக்கேயாய் எமை கொள்வார் வந்தார் தாமே. உலகெல்லாம் உள்ளே வைத்துமிழ்ந்தார் வந்தார். உலகுடம்பாய் தாம் உயிராய் நின்றார் வந்தார். அலைகடலாய் ஆனந்தமடைந்தார் வந்தார். அளவில்லா அருளாழிப் பெருமாள் வந்தார். திலகமெனும் திருமேனிச் செல்வர் வந்தார். செழும் குணங்கள் இருமூன்றும் உடையார் வந்தார். இலகு சுடர் முழுநலமாமினியார் வந்தார். எல்லார்க்கும் கதியானார் வந்தார் தாமே. அருளாலே விலங்கிரண்டும் அழிப்பார் வந்தார். அஞ்சிறையை கழித்தருளும் அன்பர் வந்தார். மருள்வாரா வகை நம்மை காப்பார் வந்தார். வானேர வழி நடத்தி வைப்பார் வந்தார். தெருளாரும் தெளிவிசும்பு தருவார் வந்தார். தின்கழல் கீழ் வாழ நமக்கருள்வார் வந்தார். பெருவானில் அடிமை நம்மை கொள்வார் வந்தார். பிரியாமல் காத்தளிப்பார் வந்தார் தாமே.